இந்த பையனோட கழுத்துல ஒரு dragon fly கடிக்குது. உடனே அவனோட கையில எல்லாம் ஏதோ ஷார்ப்பா முளைக்க ஆரம்பிக்கும். அப்படியே கை கழுவும் போது வாஷ் பேஷன்ல கை வச்சிடறான். வாஷ் பேஷன்லயே அவன் கை ஒட்டிக்குது. அது எடுக்க ட்ரை பண்ணும்போது ஒருத்தன் மேல போய் பட்டுரும். அவன் உடனே இவன் மேல ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிருவான். திரும்ப இவன் அடிக்கிறதுக்காக வரான். பார்த்தா அதுல இருந்து அசால்ட்டா தப்பிச்சிடுறான். அந்த சண்டையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது பக்கத்துலேயே ஒரு காலியான செவுரு இருக்கும். அதுல அவனோட கையை வச்சு ஏற ட்ரை பண்றான். பார்த்தா அசால்ட்டா ஏற முடியுது. கொஞ்ச தூரம் மேல ஏறினதுக்கு அப்புறம் அந்த பக்கம் இந்த பக்கம் டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறான். அந்த அளவுக்கு அவனோட கையை வச்சு அவனால பேலன்ஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா ஒரு ட்ரக் ஸ்பீடா வந்துட்டு இருக்கும். அதை கவனிக்காம ஒரு பாட்டி அவங்களோட நாயோட ரோட்டுக்கு வந்துடுறாங்க. இவன் உடனே அந்த இடத்துல இருந்து ஜம்ப் பண்ணி அந்த ட்ரக்குக்கு முன்னாடி போய் நின்றுடுறான். அந்த ட்ரக் இவன் மேல இடிச்சிருது. இவன் இறந்துட்டான்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. பார்த்தா இவனுக்கு ஒண்ணுமே ஆயிருக்காது. அப்படியே வீட்டுக்கு கேஷுவலா போயிடுறான். அங்க இவனோட தாத்தா ஒரு ஆணியை இவன் மேல ஷூட் பண்றாரு. இவன் அசால்ட்டா கேட்ச் பண்ணிடுறான். அதை பார்த்தா அவர் ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் அவனோட ஃப்ரெண்டு பக்கத்துல நின்று இருப்பான். அவனோட கையில ஷூட் பண்ணிடுறாரு. அவனுக்கு பயங்கரமா வலிக்க ஆரம்பிக்கும். நடந்த விஷயத்த எல்லாத்தையும் அவனோட தாத்தா கிட்ட சொல்றான். அவரு அவன் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து இவன் மேல குத்துறாரு. பார்த்தா அந்த கத்தி தான் வளைஞ்சு போகும்.